ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர Maha periyava சரணம். பெருமாள் கோவிலுக்கு போறீங்கன்னா இந்த ஒரே ஒரு பொருளை மட்டும் வீட்டுக்கு எட்டுவாங்க. இந்த ஒரு பொருளை நீங்க போயிட்டு வீட்டுக்கு எட்டு வர்றது மூலியமா உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய கஷ்டங்கள், முக்கியமா பண கஷ்டம். இந்த பண கஷ்டம் எத்தனை நபர்கள் வாழ்க்கையில இன்றைய வரைக்கும் புகுந்து அவங்களோட வாழ்க்கையில சுக்குச்சூரா நொறுக்கி இருக்குதுங்க. உங்களோட வாழ்க்கையிலும் பண கஷ்டம் இருக்கு. முக்கியமா இந்த கடன் தொல்லையினால அவலப்படக்கூடிய நபரா இருந்தீங்கன்னா கண்டிப்பா இது உங்களுக்கானது தாங்க. இந்த ஒரு விஷயத்த நீங்க பெருமாள் கோவிலுக்கு சென்றீங்கன்னா அதை தவறாம எடுத்துட்டு வாங்க. அப்படி எடுத்து வர மூலியமா நீங்க நினைச்சே பார்க்க முடியாத அளவுக்கு உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகள், கஷ்டங்கள் எல்லாமே சரியாகும். அது மட்டும் இல்லாம இதை எட்டு வந்தா எப்படி அப்படின்ற எண்ணம் இருக்கும். அது என்ன பொருள், அதை என்ன எட்டு வரணும், எதற்காக அதை பயன்படுத்த போறோம் என்பதையெல்லாம் தெளிவாக பார்ப்போம். அதற்கு முன்பு நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வையில் இருப்பின் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய எந்த ஒரு தகவலாக இருந்தாலும் சரி உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷன் வந்து கொண்டே இருக்கும். பெருமாள் கோவிலுக்கு எந்த நாள்னாலும் சரிங்க, எந்த நேரம்னாலும் சரி, எப்போது போனாலும் சரி, நீங்க போனீங்கன்னா இதை கண்டிப்பா இட்டுவாங்க. அது என்னன்னு பார்ப்போம். இந்த மூன்று பொருட்கள்ல எதை எட்டு வந்தாலும் சரிங்க. முதல் விஷயம், பெருமாள்ல ரொம்பவே விசேஷமா இருக்கக்கூடிய விஷயம் துளசி தீர்த்தம். உங்களால முடிஞ்ச அளவுக்கு துளசி தீர்த்தத்தை எட்டு வர முடியுமான்னு பாருங்க. அப்படி முடியாதவங்க பெருமாளுக்கு துளசி மாலை விட்டுருப்பாங்க. அந்த மாலை கிண்டு உங்களுக்கு கிடைக்குமா அப்படின்றத கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அப்படி இருந்துச்சுன்னா அதை வீட்டுக்கு எடுத்துட்டு வாங்க. அதனால அதை வச்சு என்ன செய்யணும் என்பதை பார்ப்போம். அதை எடுத்துட்டு வாங்க. இரண்டாவது விஷயம், அங்க அதாவது பெருமாளை எல்லாருக்கும் தெரியும், அதை அலசுவாங்க. அப்படி அலசும் போது வரக்கூடிய அந்த நீரை எடுத்துக்கோங்க. அந்த நீர் ஆதாயத்தை எடுத்துட்டு உங்களுடைய வீட்டுக்கு வாங்க. அப்படி இரண்டுமே செய்ய முடியாதவங்க மூன்றாவது பெருமாள் கோயிலில் கிடைக்கக்கூடிய விபூதிகள் இருக்கு பார்த்தீங்களா, அதை எடுத்துட்டு வீட்டுக்கு வாங்க. இந்த மூன்றுல எதனால எடுத்துட்டு வாங்க. அதை எட்டு வந்து என்ன செய்யணும் பார்ப்போம். நம்ம துளசி எட்டு வரோம் அப்படின்னா அதை நீங்க வீட்டில் துளசி தீர்த்தமோ அல்லது துளசியை வச்சு ஏதாச்சும் ஒரு மருந்தோ தேய்த்து வச்சு அதை நீங்க பயன்படுத்திக்கோங்க. அது உங்களுடைய கஷ்டங்கள், உங்களுடைய உடம்புல இருக்கக்கூடிய பிரச்சனைகள், மனதில் இருக்கக்கூடிய வலிகள், பண கஷ்டங்கள் எல்லாத்தையுமே தீர்த்து வைக்கும். இரண்டாவது, அங்க இருக்கக்கூடிய தீர்த்த நீரை எட்டு வரும்பொழுது உங்களுடைய வீடுகள் முழுவதும் நீங்க அதை தெளிச்சு விடுங்க. அதை காலியாகிற வரைக்கும் ஒவ்வொரு நாளுமே தெளிச்சு விடுங்க. நாலு மூலைகள் எல்லா பக்கமும் தெளிச்சு விடுங்க. அதனால பெரிய உள்ள மாற்றம் ஏற்படும். இதனால கூட உங்க வீட்டில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், அதாவது மூதேவி போன்ற எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி, தடைப்பட்ட காரியத்துக்கு பீடதத்தம் எதுவா இருந்தாலும் சரி, உங்களை பிடிச்சது எல்லாமே ஒழிச்சிடும்.
இதனால உங்களுடைய வாழ்க்கையில பிரச்சனைக்கு இருக்கக்கூடிய அனைத்து விஷயங்களும்
நல்ல விஷயங்கள் நடக்க ஆரம்பிக்கும். அதனால இப்படிப்பட்ட விஷயங்களை நீங்க கண்டிப்பா செஞ்சு பாருங்க. இது உங்களுடைய கஷ்டங்களையும் உங்களுடைய பிரச்சனைகளையும் தீர்த்து தான் வைக்குமே தவிர இதனால உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வராதுங்க. அதனால கண்டிப்பா நீங்க இதை செஞ்சு பார்க்கலாம். இது உங்களுடைய வாழ்க்கையை மாற்றி போடும். மூன்றாவது விபூதி. இந்த விபூதியை எட்டு வர்றீங்கன்னா அதை எட்டு வந்து நீங்க வீட்டில் பயன்படுத்தக்கூடிய விபூதியோட கலந்துருங்க. அதன் பிறகு
இதுலேயும் பார்த்தீங்கன்னா நீங்கள் வீட்டை விட்டு வெளியே போகிறச்ச அதை உங்களுடைய நெத்தியில இட்டுட்டு போங்க. இப்படி செய்யும் பொழுது உங்களுடைய பண கஷ்டங்கள் உங்களுடைய வாழ்க்கைகள் மாறிவிடும். இதை நீங்கள் நம்பிக்கையோடு செஞ்சு வரலாம், நல்லது தான் நடக்கும். ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர. நன்றி, வணக்கம்.